50% வரியை டிரம்ப் விதிக்கவில்லை, அதை விதிக்கச் சொன்னவர் மோடிதான் என ஆ ராசா கடுமையாக விமர்சித்துள்ளார். திருப்பூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய DMK MP ஆ ராசா, மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை விற்பவர்கள், அம்பானி, அதானி ஆகியோர் இந்தியாவை வாங்குபவர்கள். அமெரிக்காவின் 50% வரி இதன் விளைவு. இந்த வரியை டிரம்ப் விதிக்கவில்லை, அதை விதிக்கச் சொன்னதே மோடி என்று குற்றம் சாட்டினார். திமுக கூட்டணியின் சார்பில் இன்று திருப்பூரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமெரிக்கா விதித்த 50% வரி காரணமாக பின்னலாடை தொழிலுக்கு ஏற்பட்ட கடுமையான பாதிப்பை எதிர்த்து மத்திய அரசை கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான நிவாரண நடவடிக்கைகளை மத்திய அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்றன. வைகோ, திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஏற்பட்ட பாதிப்பை சுட்டிக்காட்டியும் மத்திய அரசை கடுமையாக விமர்சித்தும் உரையாற்றினர். அதில் பேசிய DMK MP ஆ ராசா, அமெரிக்காவின் அத்துமீறலுக்கு எதிராக குரல் கொடுக்க மறுக்கிறது மோடி அரசு. ஏன்? மேத்தா எழுதிய கவிதையை மேற்கோளிட விரும்புகிறேன். சிலம்பை உடைத்தது என்ன பயன்? அரியணையிலும் அதே கள்வன். 50% வரியை டிரம்ப் விதிக்கவில்லை, அதை விதிக்க சொன்னதே மோடி. இது நம் தேசத்தின் மீது நடத்தப்படும் போர்தான். டிரம்ப் எதிர்பார்த்தபடி நடந்து கொண்டிருக்கிறீர்கள், அது கூட்டாளித்தனமே. பகல்காம் தாக்குதல் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பே பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தப் போவதாக அமெரிக்கா எச்சரித்ததாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் கூறினார். நமக்கு அண்டை நாடான பாகிஸ்தானின் தாக்குதலை எங்கோ இருக்கும் அமெரிக்கா முன்கூட்டியே சொல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டிருக்க, அதற்குள் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். இந்தியா பாகிஸ்தான் போரை கலைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தது நான் தான் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பலமுறை கூறியுள்ளார். ஆனால் அது உண்மையா பொய்யா என்பதை பற்றி பிரதமர் இதுவரை விளக்கம் தரவில்லை. மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை விற்று கொண்டிருக்க, அம்பானி மற்றும் அதானி இந்தியாவை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சிதான் அமெரிக்கா விதித்த 50% வரி. அமெரிக்கா அமைச்சர் பீட்டர் நவ்ரோ இந்தியா மீதான வரி விதிப்பு குறித்து தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் 2 சொல்லாக்கங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உக்ரைனில் நடப்பது மோடி போர், இந்தியாவில் நடப்பது பிரமாணிய சுரண்டல் என்று அவர் கூறியிருப்பதாக ஆ ராசா தெரிவித்துள்ளார்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.